ஓபிஎஸ் தலைமையில் புதிய அதிமுக அதிர்ச்சியில் எடப்பாடி தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே ஒரு காலத்திலே உயரிய பொறுப்பிலே இருந்தவர் நமது ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் இன்று அவருடைய போதாத நேரமா அல்லது பதவி ஆசைக்காண்டி வெளியேற்றப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற தகவல்லாம் நம்ம உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த விதமான துரோகமும் செய்யாத ஒரு நல்ல மனிதர். அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, அவர் குடும்பம் உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர். அப்படிப்பட்ட நபரைத்தான் அதிமுகவிலிருந்து தூக்கி எறிந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திற்கு முன்பாகவே ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது சட்ட போராட்டத்தையும் நடத்தி பார்த்தார். தற்போது அமைதி வழியிலே வழியிலே பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் ஓபிஎஸ்ஸின் மூலமாக வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்புகளை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அதன் காரணமாக ரகசிய கூட்டம் ஒன்று போட்டு அந்த கூட்டத்தின் மூலமாக ஆலோசனை என்பது நடத்தப்பட்டது. அதாவது விஜய் அவருடைய கட்சியை எப்படியாவது ஓபிஎஸ் அணியில் கூட்டணிக்கு இணைத்து விட வேண்டும். அப்படி இணைக்கக்கூடிய அந்த வேலையிலே பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நாம் அனைத்தும் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே மிக தீவிரமாக இருக்க வேண்டும். அதிலையும் சசிகலா அம்மையாரையும் நாம் ஒன்று சேர்த்து மிக பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடோடு ஒன்பது ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்து பார்க்க பார்த்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி. அதுலேயுமே குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா அதன் காரணமாக அந்த தேர்தல் பணிகளை செய்வதற்கு, கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை பேசுவதற்கு, இதற்கெல்லாமே புதிய புதிய அணிகளை உருவாக்கி இருக்கிறாராம் நமது ஓபிஎஸ். அந்த அணிக்கு தலைவராக ஓபிஎஸ் இருக்கிறார். தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவுக்கு தலைவராக நமது வைத்திலிங்கம் இருந்தார். ஆனால் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிஎஸ் உடைய செயல்பாடுகளை காட்டிலும் அந்த குழுவுடைய செயல்பாடு மிக குறைவாகவே இருந்தது. அதன் காரணமாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு பிளஸ் வந்து இந்த தேர்தல் பற்றின அனைத்து வேலைகளையும் பார்ப்பதற்கு தனித்தனியாக குழுவை ஆரம்பித்து அந்த குழுவிற்கு தலைவராகவே ஓபிஎஸ் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்ச நாள் ஒரு ஓரிரு மாதங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்தால் பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் புதிதாக தனி கட்சி ஆரம்பித்தோ அல்லது சசிகலாவுடன் இணைந்து புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்தோம் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் பாஜகவிற்கு முழுமையான ஆதரவுகளை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாமும் இருக்கின்றோம், நாங்களும் ஜெயித்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வெற்றியை பதிவு செய்து காட்டுவோம் அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு ஓபிஎஸ் வந்திருப்பதாகவும் அதற்குரிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கி பார்த்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி. இப்போ ஓபிஎஸ் மட்டும் தனி கட்சியோ ஏதோ ஒன்று ஆரம்பித்து விட்டால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளாகத்தான் அமையும் அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.